நம்ம இன்பராணிக்கு கல்யாணமா? நம்ம இன்பராணிக்கு கல்யாணமா? நம்ம இன்பராணிக்கு கல்யாணமா? நம்ம இன்பராணிக்கு கல்யாணமா?
பண்ணையார் மகளுக்கு கல்யாணமா? பண்ணையார் மகளுக்கு கல்யாணமா? பண்ணையார் மகளுக்கு கல்யாணமா? பண்ணையார் மகளுக்கு கல்யாணமா?
அரை கீரை, சிறு கீரை, பருப்பு
அப்ப நாங்க புறப்படுறோம்.
சரிங்க,
கீரை,
கண்டிப்பா வந்துருங்க.
போயிட்டு வாங்க.
கீரைமா கீரை.
என்ன யோசேப்பு, என்னை பார்த்ததும் எப்போதும் பூரிச்சு போற உன் முகம் இப்ப ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி பயந்து போய் நிற்கிறேன். என்ன என் தோட்டத்துக்கு கரையில கையை வச்சிட்டியா, இல்ல பச்சை பசேல்னு இருக்குன்னு மனசை பறி கொடுத்துட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ,
காலம் புறா பாரத்தை நானே சுமக்கிறேன் இல்லைங்களா?
என்ன உன் பங்குக்கு ஒரு துணை இல்லைன்னு வருத்தப்படுறியா? உனக்குன்னு ஒரு அனாதை பொண்ணை கடவுள் வச்சிருப்பாரு. என்ன அனாதை பொண்ணுன்னு சொல்றேன்னு பாக்குறியா? அனாதைக்கு அனாதை தானே துணை. சரி, என் பொண்ணுக்கு கல்யாணம் வந்துரு. இந்த ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு என் பொண்ணு கல்யாணத்தை நான் நடத்த போறேன். <laughs> நீயும் வந்துரு. இந்த தோரணம் கட்டுறது மற்ற வேலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பாரு. கீரை வித்தா உனக்கு என்ன காசு கிடைக்குமோ அதை போல ரெண்டு மடங்கு பணம் உனக்கு நான் தரேன். <laughs> பண்ணையார் வீட்டு கல்யாணம், சாப்பாடு பிரமாதமா இருக்கும், மூக்க பிடிக்க நீ சாப்பிடலாம். அவசியம் வந்துரு. ஆ, இந்தாப்பா கல்யாண பத்திரிக்கை. புடி. என்னப்பா உனக்கு நிச்சயமான பொண்ணை வேற யாரோ கல்யாணம் பண்ணிட்டு போற மாதிரி இவ்வளோ சோகமா இருக்க? <laughs> புடி புடி, கல்யாணத்துக்கு வந்துரு. என்ன, வா போலாம்.
யோசப்பு, யோசப்பு, இது பண்ணையார் மகளோட கல்யாண பத்திரிக்கைல? இதை பார்த்துட்டு தான் அழுதுட்டு இருக்கியா? மனுஷனுக்கு ஆசை வரலாம், ஆனா பேராசை மட்டும் வரவே கூடாது. நான் அன்னைக்கே சொன்னேடா, விதையா இருக்கும்போது தூக்கி எறிஞ்சிட்டுன்னு. ஆசை என்ன தண்ணி ஊற்றி மரமாக்கி கடைசியில கோடாலையில நெஞ்ச பழந்துக்காதுன்னு. இப்போ நெஞ்ச பழந்துக்கிட்டு வலியால கண்ணீர் அடிக்கிறடா. யாரா கொடுத்தது இந்த பத்திரிக்கை உனக்கு?
பண்ணையார் தான் கொடுத்தாரு.
என்னது பண்ணையார் கொடுத்தாரா?
இந்த ஊரே மூக்கு மேல வரல வைக்கிற அளவுக்கு அமக்கலமா நடத்த போறேன். நீ வந்து நீ வந்து தோரணம் கட்டு. கீரை வித்தா எவ்வளவு லாபம் கிடைக்குமோ அதை விட ரெண்டு மடங்கா தரோம்னு சொன்னாரு.
யோசப்பு யோசப்பு, என்னப்பா சின்ன பிள்ளைத்தனமா? உனக்கு என்ன முறை பொண்ணா சொந்தமா பந்தமா? நீ காதலிச்சு பாட்டு பாடி ஊர் சுத்தி வேற ஒருத்தவங்க கூட்டு முறான்னு தெரிஞ்சு வருத்தப்படுறதுக்கு ஒரு தலை காதல் தானேப்பா. மனசை தேத்திக்கப்பா. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு. பேசாம எங்கன்னா ஊர் பக்கம் போயிட்டு வருவோம். அதுக்குள்ள அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போயிடுவா.
இல்லப்பா, நான் வரல.
வரலையா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் தோரணம் கட்டுற சாக்குல ஆசை தீர அந்த பொண்ணு முகத்தை கடைசியா பாத்துக்கிறேன்.
என் பரலோக பிதாவே, இதுக்கு பேர் தான் தூய்மையான காதலா? இந்த தூய்மைக்கு முடி உன் கையில் தான்பா இருக்கு.
ம்.
ம், துண்டை கழட்டு.
ம். ம்.
ஆ, தலையை குனி, நல்லா குனி.
ம்.
நல்லா மூச்சு இழுத்து விடுமா. நல்லா மூச்சு இழுத்து விடு.
அம்மா முடியலம்மா.
இல்லம்மா, அப்பதான் தலையில இருக்க தண்ணி எல்லாம் இறங்கும். நல்லா மூச்சு இழுத்து விடு.
ம்.
இன்னும் கொஞ்சம். ஆ, அப்படித்தான் அப்படிதான். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். நல்லா மூச்சு இழுத்து விடுமா. ஆ, நல்லா மூச்சு இழுத்து விடு. ஆ, அப்படிதான் அப்படிதான். ஆ, ஏம்மா? ஐயோ, என்னாச்சு என்னாச்சு சொல்லுமா. ஆ, என்னம்மா என்னாச்சுன்னு சொல்லு.
அம்மா,
என்னாச்சுமா?
நான் மறுபடியும் வீட்டுக்கு தூரமாயிட்டேம்மா.
என்னம்மா சொல்ற?
ஆமாம்மா.
இப்பதானே குளிச்சு ஒரு வாரமாச்சு, அதுக்குள்ள எப்படி? ஐயோ, கல்யாணத்துக்கு இன்னும் அஞ்சு நாள் தானம்மா இருக்கு.
ம்.
கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எப்படிம்மா உனக்கு? ஐயோ,
செல்லம்மா வளர்ந்ததுக்கு தண்டனையோ என்னவோ.
சச்சே, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. அப்பா காதுல விழுந்துற போது. சரி சரி, ஆகிறது ஆகட்டும்னு மேல இருக்கிற ஒரு மேல பாரத்தை போட்டுட்டு காதும் காதும் வச்ச மாதிரி நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இந்த விஷயம் இருக்கட்டும். சொந்தம் பந்தம், ஏன் உங்க அப்பா கூட இந்த விஷயம் தெரிய வேண்டாம். உன் கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறம் நாளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிக்கிறேன்.
ம்.
ஆ, நீ போய் துணியை மாத்து, சீக்கிரம் சீக்கிரம் போ.
ம்.
மா,
யாரோ வர மாதிரி இருக்கு, நீ போய் துணியை மாத்து, நான் பாக்குறேன்.
ம்.
யாரு?
நான் தாம்மா.
நல்ல வேளை சரியான நேரத்துல வந்த. இரு, நான் வரேன்.
சரிம்மா.
நீ இங்கே இரு, உங்க அப்பா உன்னை பார்க்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிம்மா.
வெளியே வராத. இந்தா, நல்லா கசக்கி துவச்சு நிதானமா கொடு.
அம்மா, பாப்பா குளிச்சு அஞ்சு நாள் ஆச்சு, அதுக்குள்ள மறுபடியுமா தீட்டாயிட்டாங்க.
ஆ, ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். நீயும் ஒரு பொண்ணுங்கிறதுனால உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா. இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்லாதம்மா. இது வெளியே தெரிஞ்சா கல்யாணத்தையே தள்ளி போட்டுருவாங்க. அப்புறம் இதையே சாக்கா வச்சு என் பொண்ணு வாழ்க்கையே வீணா போயிடும். உன்னை கெஞ்சி கேக்குறேன், யார்கிட்டயும் சொல்லாதம்மா.
சரிங்கம்மா, நான் வாரேன்.
இரு, இந்தா இத வச்சுக்கோ.
வேணாங்கம்மா.
இல்லம்மா, என் குடும்ப மானமே உன்கிட்ட தான் இருக்கு. யார்கிட்டயும் சொல்லாதம்மா.
சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஏன்பா முன்ன மாதிரிலாம் துணியை வெளுத்து உடனே உடனே கொடுக்க மாட்டேன்ற?
ஆ, அதை ஏன் கேட்குறீங்க? வெயில் அடிச்சா ஏரி காஞ்சி போகுது, மழை பெஞ்சா துணி காய மாட்டேங்குது. அதான் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகி போகுது.
என்ன பண்ண, ஊருக்குள்ள நீ ஒருத்தன் தான் இருக்க.
ஆ
ம்,
எப்படி சீக்கிரமா அந்த நாலு துணியும் துவைச்சிட்டு வா.
ம், சரியா.
ஆ நெல்லு, என்ன கழுத்துல தங்கம் ஜொலிக்குது?
அது வந்து
என்ன வந்து போயின்னு எங்கேயாவது கையை கைய வச்சுட்டியா, இல்ல எவங்கிட்டயாவது பல்ல காட்டிவிட்டியா?
அட உன் நாக்கு அருந்து போக, இது பண்ணையாரம்மா கொடுத்தது, வீணா சந்தேகப்படாத.
பண்ணியாரம்மாவா? அவங்க ஏன் கொடுக்கணும்?
வீட்டுக்கு வா, விளக்கமா சொல்றேன்.
இந்த பசுப்புற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன் கழுத்துல சுண்டு விரல் தண்ணியில தொங்குதுன்னா நீ எங்கேயோ ஏதோ.
ஐயோ, அது வந்து
அதான் வந்துட்டேலம்மா, சொல்லுமா. மூணாம் மனுஷனா இருக்க எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு.
இவ ஏன் தயங்கணும்? என்னமோ இருக்கு.
இத பாரியா, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத. பண்ணையார் மக கல்யாணம் நெருங்குற நேரத்துல ரெண்டாவது முறையா அந்த அம்மா வீட்டுக்கு தூரம் ஆயிட்டாங்க. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா கல்யாணம் தள்ளி போகும்னு சொல்லி அழுக்கு துணி வாங்க போன என்கிட்ட இந்த செயினை கொடுத்து பண்ணையார் அம்மா யாருக்கிட்டையும் சொல்லிடாதன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. இந்த விஷயம் மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரியாது, தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
அப்படியா? சரி சரி, இதை முன்கூட்டியே சொல்லக்கூடாது. என்ன மன்னிச்சிரு. பாவம் இந்த பொம்பளைங்க கடைசியில மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட தான் கொர்ராடு மாதிரி மாட்டிக்கிறாங்க. ம், பெரிய வீட்டு சமாச்சாரம் நமக்கு எதுக்கு?
இங்கே பாரு, ஆண்டவர் தான் ஆண்களையும் பெண்களையும் படைச்சாரு. ஆனால் இந்த பெண்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வேதனை கொடுத்தாருன்னு தெரியல. நல்லா வேதம் படிச்சவங்ககிட்ட இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அழகப்பா, நீ வேலையை பாரு, நான் வரேன்.
ஆ சரிங்க. எப்படி சீக்கிரமா துவைச்சிட்டு வா.
ம், சரியா.
ஐயா ஐயா, உங்களை தான் பார்க்கணும்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க.
ஆ? ஆ, என்ன என்ன கேளுங்க.
உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த பெண்களுக்கு மாசமான மாத விளக்காதுல, அந்த மாதிரி நேரத்தில் நாம் அவங்கள தொடக்கூடாது, அவங்க நம்மளை தொடக்கூடாது.
ஆ, ஆமா,
இதை பற்றி பஞ்ச ஆகமத்தில் என்ன சொல்லியிருக்குன்றதை கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா?
சூதக ஸ்திரீ தன் சரீர உதிர ஊரலின் நிமித்தம் ஏழு நாள் விலகி இருக்க கடவது. அவளை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டு இருப்பானாகன்னு சொல்லுது.
இது ஏற்கனவே எனக்கு தெரியுமே. அப்புறம்
அந்த நிலையில் மற்றவங்க அப்பெண் படுக்கின்ற படுக்கை, உட்காருகிற மனை, இப்படி எதையெல்லாம் தொடுகிறார்களோ அது எல்லாம் தீட்டாகும். இப்படி அநேக நாள் ஆனாலும் தீட்டாகும். அந்த தீட்டை கழிக்க காட்டுப்புறா, புறா குஞ்சு இப்படி எதையாவது இரண்டை கொண்டு வந்து பாவ நிவாரண பலியாகவும் சர்வாங்க தகன பலியாகவும் செலுத்தணும். ஆமா, எதுக்கு இவ்வளவு ஆவலா கேக்குறீங்க?
ஐயா, உங்க மனசுலயே வச்சுக்கோங்க.
ம்
நம்ம நல்லத்தூர் பண்ணையார் சக்கரவர்த்தி இருக்காருல்ல, அவர் மக அது இந்த மாசமே வீட்டுக்கு ரெண்டாவது முறையா தூரமாகி அது நிக்கலையா.
ஆமா, ஆ ம்
இந்த விஷயத்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரியாம மூடி மறைச்சு தாலி கட்ட பாக்குறாங்களாம்.
ஓஹோ,
பாத்தீங்களா, இவ்வளவு பெரிய குடும்பத்துக்கு தகுமா இந்த பாவம்? மாப்பிள்ளை வீட்டையும் சுத்தமா இல்லையா? நமக்கு எதுக்குங்க வம்பு? பொறாடு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க காதுல இந்த விஷயத்த போட்டுறாதீங்க. வாங்க, அப்படி பேசிக்கிட்டே போவோம்.
ம் ம்.